இங்கேருந்து இங்கே சபரிமலைக்கு இங்கேருந்து பக்தர்கள்லாம் போயிட்டு இருக்காங்க. அவங்க ரிட்டர்ன் வந்தாங்கன்னா அந்த அமீபா வைரஸ் நம்ம எந்த வகையான நடவடிக்கை?
அதாவது நேற்றைக்கு நான் இது சம்பந்தமாக சென்னையில் மிக தெளிவான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறேன். என்னென்னா, இப்போ சபரிமலை அந்த ஆன்மீக சுற்றுலாவுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இந்த மூளையை தின்னும் அமீபா அப்படிங்கிற ஒரு வைரஸ் பரவல் கேரளாவில் சமீப காலமாக இருந்து வருகிறது. அதற்கான காரணம் என்பது கேரளாவில் சுற்றி இருக்கிற குளங்கள், குட்டைகள், அதுவும் நீண்ட நாட்களாக தேங்கி இருக்கிற தண்ணீர், மாசுபடிந்த தண்ணீர், சேறு அதிகமாக இருந்து அந்த மாசுபடிந்த தண்ணீரில் இருக்கிற வைரஸ், அதில் குளிக்க போகும்போது மூக்கின் வழியே அந்த வைரஸ் பரவி மூளையை பாதித்து ஒரு மூளைக்காய்ச்சல் ஏற்பட்டு இறப்பு வரை செல்கிறது. அதுதான் மூளையை தின்னும் அமீபா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாதிப்பு. இது ஆற்றுல போகிற தண்ணி, இப்போ பெரும்பகுதியானவங்க நேற்று கூட கேட்டாங்க, இந்த பம்பை ஆறு அதெல்லாம் வந்து ஃப்ளோட்டிங், அதிலெல்லாம் அந்த பாதிப்புலாம் இருக்காது. நான் சொன்னது வந்து நீச்சல் குளமாக கூட இருந்து ஒரு நீச்சல் குளத்தை பல வருஷம் சுத்தப்படுத்தாமல் இருந்துட்டாங்கன்னா கீழே பாசி படிந்து அழுக்கு படிந்து அந்த தண்ணீர் வந்து மாசு படிந்து இருக்கும். அதில் தான் இந்த மாதிரி வைரஸ் உருவாகும். கேரளாவில் நிறைய குளம் குட்டைகள் இருக்கின்ற காரணத்தினால், மாசுபடிந்த குளம் குட்டைகள் இருக்கின்ற காரணத்தினால், அதில் குளிக்கிற பழக்கம் அந்த மக்களுக்கு அதிகமாக இருக்கிற காரணத்தினால் ஒரு ரெண்டு இடங்களில் அது நடக்கும். அதனால் பக்தர்களுக்கும் இதுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, பாதுகாப்பு நிறையவே இருக்குது. அதனால் அது தொற்று நோயும் இல்லை. அதனால் ஒரு பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பார்டரில் ஏதாவது நம்ம மருத்துவ குழுக்கள்?
இல்லை, அது மாதிரி ஒன்றும் அவசியமும் இல்லை. அதில் அந்த குளம் குட்டைகள், மாசுபடிந்த குளம் குட்டைகள், அழுக்கு நிறைந்த தண்ணி, சேறு நிறைந்த தண்ணி இருக்கிற அந்த குளம் குட்டைகளில் கேரளாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் கூட நம்ம குளிக்கக்கூடாது. அது பாதுகாப்பாக இருக்கிறதுங்கிறது நல்லது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.